சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் தமிழ் வந்து ரொம்ப தேம்பி தேம்பி அழறாங்க. அப்போ செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, மாசமாக இருக்கம்மா, அப்படி அழாத, நீ ரூமுக்கு போம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்களும் ரூமுக்கு போயிடுறாங்க. வசந்தியை வெளியே இருந்து ஒரு ஆள் கூப்பிடுறாங்க. யாருன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மருத்துவச்சி பாட்டி. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க சும்மா தான் பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே பாட்டி சொல்கிறாங்க, என்னம்மா அவள் மா மாசமாகவே இல்லையம்மா, என்னை எதுக்கு பொய் சொல்ல சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மட்டும் அப்படி சொல்லலை, நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா என் பொண்ணை அப்பவுமே வெட்டி கொன்று இருப்பாங்க, அதனால தான்மா அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காலில் விழுறாங்க. சரி பார்த்துக்கோ, இது பெரிய வீட்டு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி போயிடுறாங்க. செல்லப்பாண்டி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாசமாக இருக்கல, நல்லா ஆகாரத்தை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாமரைக்கு வந்து ஆறுமுகம் கால் பண்ணி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இனிமேல் நீ என்ன சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க, தமிழ் தான் அந்த வேலையை பண்ணான்னு உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஆறுமுகம் வந்து ஷாக் ஆயிடுறாரு. அடுத்த சீனில் ஆறுமுகத்தை தேடி சேது போகிறாரு. ஆறுமுகத்தை பிடிச்சி அடிக்காரு. நான் எவ்வளோ நாள் கேட்டுட்டு இருந்தேன்டா உண்மையை, நீ எதுக்குடா சொல்லலை, வீட்டிலேயே அவளை வச்சுக்கிட்டு நான் வெளியே தேடி அலைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப டென்ஷனாக அடிக்கிறாரு. இல்லைன்னா என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்புறாரு. இன்னொரு பக்கம் பாட்டி வந்து வீட்டில இருந்து அழறாங்க. என் பையனோட வாழ்க்கை இப்படி போச்சே, அவளாக அந்த வேலையை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, சேது உன் வாழ்க்கையே நாசமாக போச்சடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சேதுவை பிடிச்சி அழறாங்க.
தனம் வீட்டில் இருக்காங்க. அப்போ அம்மா பெரிய வீட்டு காரு வருதுமா அப்படிங்கிற மாதிரி வசந்தி கிட்ட சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.